நான் என்றும் வணங்கி மகிழும் நடுவர் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் அறிஞர் பெருமக்களே, இந்த விழாவை தொடங்கி வைத்து சென்ற வணக்கத்துக்குரிய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களே, கோயில் நிர்வாகிகளே, என்னுடைய அருமை நண்பர் தேவக்கோட்டை ராமநாதன் அவர்களே, இன்றைய சிவராத்திரியை சிறப்பிக்க வந்து சிவன் அருள் பெற இங்கே குழுமியுள்ள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் மலர்விழி பேசினாங்க. முன்னெல்லாம் டிவி வந்த புதுசில் இந்த சிவராத்திரி, வைகுண்ட ஏகாதசிக்கெல்லாம் டிவியில் 11 மணிக்கு மேலே சினிமா போடுவாங்க. எல்லாம் கண்ணு முழிச்சு இருக்கணும்னு. மேக்சிமம் திருவிளையாடல் தான் போடுவாங்க இல்லை? அந்த ஞாபகத்தை மலர்விழி மொத்தமாக வந்து பார்த்த சினிமாலாம் சொல்லிட்டு போயிடுச்சு. நல்ல காலம் கேபி சுந்தரம்மாள் தான் ஒரிஜினல் ஔவையார்னு சொல்லாமல் போனாங்க. நான் கூட பயந்து இருந்தேன், அதையும் சொல்லிடுவாங்களோன்னு. என்னமோ சொன்ன பாடல் வரிலாம் எதுவும் பதிகள்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஸ்பான்சர் பை கண்ணதாசன். நான் அதை அவர் தான் படிச்சிருக்கணும். நான் அந்த மாதிரி பதிகம், ஏன்னா நானும் படிக்கல, அதனால நான் அதெல்லாம் பேச மாட்டேன். ரொம்ப அற்புதமான ஒரு தலைப்பு. ஆனால் அவங்க தவறாக புரிஞ்சிருக்காங்க. திருப்பி திருப்பியும் முன்னால் வாழ்ந்த அது இல்லை. இன்னைக்கு பக்தி நெறியை வளர்க்கக்கூடியவர்கள், பெரிதும் வளர்க்கக்கூடியவர்கள் ஆண்களா பெண்களா, இதுதான் கேள்வி. இந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு பேசிக்காக ஒரு வித்தியாசம் உண்டு சார். ஆண்கள் வந்து இல்லை ரொம்ப பெரிய காரியம் செஞ்சாலும் அலட்டிக்க மாட்டான். அவன் காரியம் செய்யறது அவனுக்கு வந்து ஒரு கடமை. இந்த பெண்களுக்கு அந்த மாதிரி கிடையாது, அவங்க குழந்தைங்க மாதிரி. நீங்க இப்ப நம்ம வீட்டு குழந்தைங்களங்க சின்ன படிக்கட்டுல இருந்து கை தட்டிக்கும், சின்ன 1 2 3ன்னு குதிச்சுட்டு அது படிக்கட்டு. அதை வந்து உற்சாகப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளும் வெரி குட் வெரி குட் கை தட்டுவோம். இந்த லேடிஸ் அந்த மாதிரி தான், சின்ன படிக்கட்டு 1 2, நம்மளும் பாவமா இருக்கு 3 குச்சிட்டோன்னு என்ன நம்மளும் கை தட்டுவோம். உடனே கை தட்டுறதை நம்பி நான் தான் பிஸ்தான்றது அது இல்லை, அவங்களுக்கு தெரியல சார். மேட்சிங் பிளவுஸ் கிடைச்சதையே ஒரு வாரம் பேசுறாங்க சார். First class. அந்த பாழா பொண்ணு டெய்லருக்கு பாராட்டு விழா ஒரு வாரம் நடக்குது வீட்டில். சொன்ன அளவில் கரெக்டாக தைக்கிறவன் அவன் தான் அப்படின்னு. அவன் வந்து 10 கிலோமீட்டர் தள்ளி இருப்பான், அவன் தான் அப்படின்னு. இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவங்க ரொம்ப பரபரப்பாங்க, உண்மை தெரியாது பாவம். நம்ம அதெல்லாம் விட்டுட்டோம். அதை அவங்க ஒரிஜினலாகவே நினச்சி நாங்கள் தான் பக்தி நெறியை பரப்புது. கோயிலில் போய் பாருங்க, நிறைய பேர் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட இன்னொரு கெட்ட பழக்கம், போனோமா விறுவிறுன்னு கும்பிட்டுட்டு வந்துடுறோம். இல்லை, கொஞ்சம் நின்று நிதானமாக கும்பிட்டுடுங்க, உட்காருங்க, அப்படின்னு நம்ம மக்கள் எல்லாம் பாருங்க, தமாசா இருக்கும்.
அந்த கோயில் கியூ பார்த்துருக்கீங்களா? ஆண்கள் பெண்கள்னு அதுலேயே தெரிஞ்சிடும் சார். ஆண்கள் கியூ பார்த்துருக்கீங்களா? ஆம்பளைங்களாம் கியூல அமைதியாக நிற்பான், வீட்டில் இருக்கிற மாதிரியே உம்முன்னு இருப்பான், மனசுக்குள்ளேயே வேண்டிப்பான், ஆண்டவா அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தா நாயாவாவது இருக்கட்டும் நரியாவது இருக்கட்டும் ஆம்பளையா பிறக்க வானப்பா, என் ஒய்ஃபு கிட்ட இருந்து எங்க அம்மாவை காப்பாத்து, எங்க அம்மா கிட்ட இருந்து என் ஒய்ஃபை காப்பாத்து, அந்த ரெண்டுத்துக்கிட்ட இருந்து என்னை காப்பாத்து வேண்டிப்பான். இந்த லேடிஸ் கியூ பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு இந்த நகை கடை, புடவை கடை, கோயில் கியூ எல்லாம் ஒண்ணுதான். பேசிக்கிட்டே இருக்கோங்க ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படியே நான் வந்து போவோம். பிரார்த்தனை அர்ச்சனை இது பார்ப்போம், கற்பூர தட்டு காமிக்கிறாங்களே பேசிக்கிட்டே இருக்கும். ஐயர்கிட்டே பேசுவோம், என்ன சாமி போன வெள்ளிக்கிழமை காணோம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னு நினச்சேன் அப்படின்னாரு. அவருக்கு பக்குன்னு இருக்கும், ஏற்கனவே அவர் டிரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்த்துன்னு. அப்புறம் இறங்கும் போது சொல்லுங்க, சாமியே பார்க்க முடியல, ரொம்ப கூட்டம், நீ எங்க பார்த்த, பேசிக்கலே போன சார். நம்ப மாட்டீங்க, அன்னைக்கு நான் பார்த்தேன் சார், அம்மன் கோயிலுங்க வெள்ளிக்கிழமை ஒரு அம்மா என்ன பண்ணியிருக்கு, வீட்டுக்கு தேங்காய் வாங்க போயிருக்கு சட்னிக்கு. போறதான் போதும் அம்மனுக்கு உடச்சிடலான்ட்டு உள்ள வந்துக்குது போல இருக்குது. நானும் தட்டு கொடுத்தேன், அதுவும் தட்டு கொடுத்தது, தேங்காய் தட்டு. உண்மையிலே அந்த அம்மா வச்சிருந்த தேங்காய் பெருசு கொடுத்துடுச்சு, உள்ள போயிடுச்சு. போயிட்டு வெளில வரும்போது ஐயர் என்ன பண்ணிட்டாரு, தட்டை மாத்தி கொடுத்துட்டாருங்க. அந்த அம்மாவுக்கு சின்ன தேங்காய் வந்துடுச்சு. அதாவது பக்தி நெறி வளர்க்குறவங்க அவங்க கோயிலுக்கு உள்ள எது போனாலும் வெளியில வரும்போது பிரசாதம் ஆகுது, தேங்காய் மாறினா என்னங்க, அது அவங்களுக்கு கிடைச்ச அருள்னு நினைக்க வேண்டியதுதானே. வாசப்படிக்கிட்டே நின்றுக்குச்சு அங்க. ஐயரே என்ன தேங்காய் மாறிடுச்சுன்னு அவரு பயந்துட்டாரு. இல்லம்மா கூட்டம் ஜாஸ்தி, கூட்டம் ஜாஸ்தியா இருந்தா 30 ரூபா தேங்காய் உனக்கு அடையாளம் தெரியாதா? அவரு இல்லம்மா பரவாயில்லம்மா, இந்த வாட்டி அட்ஜஸ்ட் பண்ணுங்க, அடுத்த வாட்டி பெருசு பார்த்து தரேன்றாரு அவரு. அப்ப நீ வேற வாரம் இதே வேலை தான் பண்ணினுக்கிறியா, கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், உனக்கு அந்த ஆத்தா தான் கூலி கொடுக்கணும்னு சார். யார ஐயர ஒரு தேங்காய்க்கு இவங்க பக்தி நெறி வளர்க்குறவங்க சார், ரொம்ப அநியாயம் சார். பக்தி நெறி வளர்க்க வேண்டும் என்றால் இந்த இந்து மதம் தலை தோங்கியது எதனால் தெரியுமா? தொண்டு செய்வதன் மூலமாக. மதத்திற்கும் பக்திக்கும் இறைக்கும் தொண்டு செய்ய வேண்டும். இப்ப தொண்டு செய்யணும்னா எது வந்து பேஸ் தெரியுமா? ஒத்துமை. அப்படிதானேங்க? 4 பேர் ஒன்னா சேர்ந்து செய்யறது தான் தொண்டு, ஒத்துமை. ஆண்கள் ஒத்துமையா இருப்பாங்களா பெண்கள் ஒத்துமையா இருப்பாங்களா நீங்களே சொல்லுங்க சார். 40 ஆம்பளை 10 வருஷம் ஒரே ரூம்ல இருப்பான், சண்டையே வராது சார். 40 ஆம்பளை. நம்ம வீட்டில் 2 லேடிஸ் தான் சார், அவ்வளோ பெரிய வீட்டில் தாங்க முடியல.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. எதுவுமே தொண்டு உண்மை இல்லை, உண்மைங்க. ஒத்துமை வேணுங்க. ஒரு வெளியில வந்து பெண்களுக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் சின்ன வயசுல இருக்கும்போது கபாலீஸ்வரர் கோயில் தேர் பிடிக்கிறதுக்கு வடை பிடிக்கிறதுக்கு போறேன்னு எங்க அம்மா ஏன் ஊர் வம்புக்கு அலையிற அப்படின்னாங்க. எது வடம் பிடிக்கிறது ஊர் வம்பு பண்ணிட்டாங்க. ரொம்ப கஷ்டம். அந்த தொண்டு உள்ளம் பெண்களுக்கு குறைவு. அது இல்லாமல் அவங்களுக்கு பக்தி நெறி எதுன்னு தெரியாது, பக்தி தெரியாது. எங்க தம்பி நல்லா அற்புதமாக ஆரம்பிச்சு சொன்னாரு, எது உண்மையான பக்தி தெரியாது. கோயில போய் எப்படி பூஜை பண்ணணும் தெரியாது. நான்லாம் கோயிலுக்கு என் ஒய்ஃப் கூட போறதே கிடையாது, டென்ஷன். அதாவது கோவிலுக்கு வந்தால் எளிமையாக வரணும். நம்ம லேடிஸ்க்கு அது புரியவே புரியாது. கோயிலுக்கு வரும்போது தான் நிறைய நகை போட்டுக்கிறது, கோயிலுக்கு வரும்போது தான் வசதி பட்டு புடவை கட்டிக்கிறது. என் ஒய்ஃபு கூட ஒரு நாள் கோயிலுக்கு போய் நான் பட்ட அவஸ்தை இருக்கு பாரு ஈஸ்வரன் கோயிலுக்கு. சார் கோயிலுக்கு எது சார் ஹேண்ட் பேக்கு? அது உள்ள ஒரு பைசாவும் கிடையாது, வேற எல்லாம் நம்ம பர்ஸ்ல இருந்து போகுது. அப்புறம் ஒரு ஹேண்ட் பேக், கோயில் வரையும் வந்தாச்சு, புது புடவை, பட்டு புடவை, நகை, கோயில் வரையும் வந்தாச்சு. இதுல என்ன அநியாயம்னா லைட்டா மேக்கப் போட்டு லிப்ஸ்டிக் வேற, எதுக்கு ஈஸ்வரன் கோயிலுக்கு? பட்டி கிட்டி டிங்கரிங் பார்த்து வருது. அந்த ராஜகோபுரத்துக்கிட்டேங்க, ராஜகோபுரத்துல பல்லாயிரம் பேர் போயிட்டு வராங்க, மண்ணுங்கன்னு இருக்கும். ராஜகோபுரத்துல இவ ஆரம்பிக்கிறா பக்தி நெறி. பேகை என் கையில குத்துட்டா, கீழே வந்து கும்பிட்டா, எழுந்தும் போது கையெல்லாம் அழுக்கு, உங்க கர்ச்சிப் கொடுங்க. நம்ம வந்து அவ என்னென்ன கேட்கறாங்களோ அந்த டச்சப் ஆயிருப்பான்ல நயன்தாராக்கலாம், அந்த மாதிரி நம்ம அவ கேட்கறதெல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்கணும். கர்ச்சிப் கொடுங்க, கர்ச்சிப். நேராக பிள்ளையார்கிட்ட போய் நின்னியாச்சு. அந்த பிள்ளையார் கூட்டங்க, மனசுல நினைச்சிட்டு பிள்ளையாரை கும்பிடணும். பிள்ளையார் தெரிகிற வரையும் நிற்பான். ஹைட்டு என் ஹைட்டு தான், எனக்கு பிள்ளையார் தெரியாது. நாம அப்படி முடிஞ்சிச்சு பிள்ளையார், அவ்வளோதான் மனசுலயே. அவளுக்கு அதை பார்க்கணும். பார்த்துட்டு அந்த பிள்ளையார்கிட்ட ஒரு விபூதி வாங்குவான். இல்லை என்ன பிரச்சனைனா விபூதி வாங்கினா எட்டுக்கிட்டு அதுக்கு தானே தூண் வச்சிருக்காங்க. விபூதிக்கு பொட்டல் தேடணும், பேப்பர் எடுக்கணும். சில கோயிலில் சார் விபூதி கொட்டி வைக்கிறதுக்கு பேப்பர் தூணு கிழிச்சு வைப்பாங்க. சில கோயிலில் அது இல்லை, பேப்பர் எடுத்துனாங்க. ஒரு நாள் கூட நான் சாமி ஒழுங்காக கும்பிட்டது இல்லைங்க. எல்லாரும் சாமி கும்பிடுவோம், நான் துண்டு பேப்பர் பொறுக்கி நிற்பேன். அதுவும் இல்லாமல் ஒரு கோயிலில் விநாயகருக்கும் அதே விபூதி தான் சார், ஈஸ்வரனுக்கும் அதே விபூதி தான், முருகனுக்கும் அதே விபூதி தான், எல்லாருக்கும் அதே விபூதி தானே, ஒரே ப்ராடக்ட் தானே. விநாயகர் விபூதியே தனியாக மடிப்பான், முருகர் தான் தனியாக மடிப்பான். சரி தனியாக முடிச்சு என்ன பண்ணுறான்னா ஒரு வாரம் வீட்டில் வச்சிருந்தா அப்புறம் போயிடும், இட்டுக்கு போகிறது இல்லை. இதுதான் பக்தி. அதோட அநியாயம், சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் கை தட்டினான். நான் சொன்னேன் எது கை தட்டுறேன்னு உங்களுக்கு தெரியாது, எது எனக்கு தெரியாது.
சண்டிகேஸ்வரர் கிட்ட போய் கையை இப்படி பண்றது எதுக்குன்னு எனக்கு தெரிஞ்ச வரையும், நடுவருக்கு இது சொல்லணும், தெரிஞ்ச வரையும் அவர் வந்து எப்பவுமே தியானத்துல இருப்பார். ஸோ நம்ம வந்துட்டோன்னு ரிஜிஸ்டர் பண்றது ஒண்ணு. அப்படி இல்லைன்னா சிவன் சொத்தை எதையும் நான் எடுத்துட்டு போலன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு வரணும். அவர் தான் சிவனுக்கு ஆடிட்டர், அக்கௌண்டன்ட். இவ எதுவுமே இல்லைங்க, முறைக்க முறைக்க சொல்றா, அந்த சாமிக்கு காது கேட்காது, அதனால நான் வந்துட்டேன்னு தட்டிட்டு வரேன்னு. அதாவது என்ன பக்தி தெரியாது, எதுவுமே புரியாது சார். தொண்டு என்பது யார் செய்யுது? பக்தி நெறி வளரணும்னா தொண்டு செய்யணும். யார் தெரியுது? நீங்க பாருங்க சார், சாமி தூக்கின்னு வர்றது நம்ம தான் ஆண்கள். அதுக்கு பேரே ஸ்ரீபாத தாங்கிகள்னு பேரு. மடம் பிடிக்கிறது, தேரை நிலைக்கு எடுத்துட்டு வர்றது நம்ம தான். எவ்வளோ பெரிய தொண்டு. அன்னைக்கு என் ஒய்ஃப் சொல்றா, இந்த வாட்டி நீங்க கண்டிப்பா மாரியம்மன் கோயில்ல நெருப்பு மிதிக்கணும்னா. எதுக்குன்னு? எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா. உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் ஏன் வேண்டிக்கினேன் அப்படின்னா. அப்புறம் அழகும் குத்திக்கணும்னா. அழகு எதுக்குன்னு? என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகலைன்னு. நான் சொன்னேன், லூசு, தங்கச்சி கல்யாணம்னு சொல்லு, அதுக்கு எதுக்கு அழகு குத்துவான், அசிங்கமாயிடும் அப்படின்னு. ஆகணும். அடுத்தது கையில தீ வெட்டி தீ சட்டி எடுக்கணும்னா எதுக்குன்னு? என் தம்பி பாஸ் ஆகணும். அவன் +2 5 வருஷம் படிச்சுன்னு இருக்கிறான். சத்தியமா எதுவா நடக்காது. பாஸ் ஆகணும்னா எனக்கா கோவம், இதெல்லாம் என்ன கேட்காம வேண்டிக்கினே நீ என்ன பண்ணுவேன்னு. என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? நீங்க நெருப்பு மெச்சின்னு வரும்போது ஓரமா நின்று குலவை போடுவேன் ஓன்னு, அவ்வளவுதான் சார். உண்மையிலேங்க அவங்க ரொம்ப புத்திசாலிங்க. சிவராத்திரி ஒரு நாள் நாங்க வந்து நவராத்திரி பெருமையா சொல்லுவாங்க, ஒன்றும் கிடையாது. அவங்க பூஜைலாம் பார்த்தீங்களா, நோக்காம நோம்பு கும்பிடுறது பார்த்துருக்கீங்களா? இந்த விளக்கு பூஜைன்னு ஒன்று பண்ணுவாங்க சார், அது ஸ்பெஷலி லேடிஸ். அதுக்குன்னு கோயிலில் ரெடி பண்ணி வச்சிடறான், பவானி ஜமுகால போட்டு வச்சிடறான் சார் மடிச்சு. இவங்க நிம்மதியாக பட்டு புடவை கட்டிட்டு அங்கேயும் புரளி பேசுறது தான். லைனாக உட்காந்துக்கும், லைனாக ஒரு இது இருக்கும் விளக்கு, பூ போட்டுக்கின்னு சாமியெல்லாம் அதெல்லாம் இல்லை, பூ போட்டு பேசிக்கிட்டே பூ போடும். 300 ரூபாய் வாங்கினாங்க இந்த கோயிலில் விளக்கு பூஜைக்கு. என்ன தராங்க? அந்த அம்மா சொல்லுது, பக்கத்தம்மா பிளாஸ்டிக் டப்பாவில். அதுக்கு தான் நான் சொன்னேன், அந்த தெருவில் இருக்கிற அம்மன் கோயிலில் எவர் சில்வர் பக்கெட்டி தரான். அடுத்த இதான் விளக்கு பூஜை. இப்படிதான் இவங்களோட பக்தி நெறி வளர்றது உண்மை சார். இவர் சொன்ன மாதிரி தான் வேண்டுதல் கூட நீங்க நம்ப மாட்டீங்க. எங்க அம்மா எப்ப வேண்டிங்கனாலும் எங்க அப்பாவுக்கு மொட்டை அடிக்கணும்னு வேண்டிப்பாங்க. எங்க அப்பாவை நான் மேக்சிமம் மொட்டை தலையோட தான் பார்த்துக்கிறேன். ஒரு நாள் என்னையும் கூட்டின்னு போய் மொட்டை அடிச்சிட்டாங்க. நான் எங்க அப்பா கிட்ட கேட்டேன், ஏப்பா சாதாரணமா அம்மா உனக்கு தான் அடிக்கும், ஏன் எனக்கு அடிச்சதுன்னு. எங்க அப்பா இல்ல, எனக்கு அப்புறம் நீ தானடா எல்லாம்னா. ஏதோ ஏதோ ஒரு 10 கோடி ரூபாய் சொத்தை எனக்கு வச்சுட்டு போற மாதிரி. ஆனா ஒண்ணுங்க, என் ஒய்ஃபு எங்க அம்மா சொன்ன எதையுமே பண்ணல, இதை மட்டும் கரெக்டா பண்றா. எது வேணும்னாலும் இருந்தாலும் தான் மொட்டை, எல்லாமே அப்படிதான். அந்த வீட்டுல பூஜை யாராவது எந்த பெண்மணியாவது வீட்டில் பூஜை எப்படி பண்றீங்க, ஏதாவது ஒரு நம்ம சைவ சமயத்திலேயோ இல்லை எதுவாவது நம்ம மதத்தில் சொல், அவங்கவுங்க இஷ்டம். ரொம்ப இஷ்டம். எனக்கெல்லாம் வீட்டில் இருந்து பூஜை அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுகர் பிபி எல்லாம் ஏறின மாதிரி இருப்பேன். பண்டிகை வந்தாலே பயமாக இருக்கும் சார். அந்த லிஸ்ட்டு கொடுத்து விடுவாங்க தெரியுமா? நான் டூ வீலர் தான் வச்சுருக்கேன். லிஸ்ட்டு ஒன்று எழுதி கொடுக்கும், ஒன்றும் மறக்காமல் வாங்கிட்டு வாங்கணும். போகும்போது ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த டூ வீலர் ஓட்டுறவங்களுக்கு கஷ்டம் தெரியும். ஃபோனை நிறுத்தி, ஏன்னா இது நம்பரு, தூக்கிட்டு பேசணும். இது மறந்துட்டேன் அதை வாங்கிட்டு வாங்க, அதை மறந்துட்டேன். இந்த லிஸ்ட்டு போகிறதுக்கு காலையிலேருந்து உட்காந்துன்னு இருக்கு. அதில் 10 தப்பு வாங்காமல் ஒன்று மிஸ் பண்ணாலும் நம்ம காலி. அதுவும் இல்லாமல் இந்த பொங்கலுக்கு கரும்பு வாங்குறதுலாம் ரொம்ப கஷ்டம் சார். அது ஆட்டோலையும் எடுத்துன்னு வர முடியாது, டூ வீலரே வச்சுக்க முடியாது. நான்லாம் மயிலாப்பூர்லேருந்து ராயப்பேட்டை வரையும் ஒத்த கரும்பு அப்படியே நடந்துக்கினே வருவேன். எதிர்க்க பார்க்குறவங்கலாம் என்ன துக்கம் விசாரிப்பான், <laughs> என்ன பொங்கலா அப்படின்வான், கரும்பா அப்படின்னா. அப்படின்னு என்னோட சுகர் மில்லுக்கு எடுத்து போவாங்க ஒரே கரும்பு. அதுதான் எல்லாம் முடிஞ்சுது. அந்த பூஜை நேரத்தில் டென்ஷனுங்க. பூவு சாமந்தி ஒவ்வொரு சாமிக்கும் ரெண்டு ரெண்டு அளவு சொல்லியிருக்கா. எங்கள் அப்பா படமும் அம்மா படமும் இருக்கு. நான் சொன்னேன், அப்பா படத்துக்கு எல்லாம் தவிஷத்துக்கு பார்த்துக்கலாம், பூ கொஞ்சமாக வாங்கிட்டு வந்துட்டு என்ன அப்பான்றீங்கன்னாரு. அப்புறம் எங்கள் அப்பாவை பார்த்தேன், சொன்னேன், நீ பார்த்து வச்சது அனுபவி. அந்த பூஜையில் கூட இங்கே தேங்காய் உடனுவா நம்மள தான். அது என்னமோ தெரியல, நமக்கு தேங்காய் உடைக்க வராதுங்க. இத்தனை வயசாயிடுச்சு, எப்போ உடைச்சாலும் ஏடா கூடமாக தான் உடைப்பேன். உடச்சி எடுத்துன்னு வந்தா என்ன படிச்சுக்கிறீங்க, தேங்காய் உடைக்க தெரியல. என்ன நான் தேங்காய் உடைக்கிறதுக்கு அங்கே படித்தேன் இல்லை, சிலபஸில் அது இருக்கா? இதே சூரத் தேங்காய்னா பரவாயில்லைங்க, ஆஃபீஸில் ஜிஎம் நெஞ்சு ஓங்கி போட்டு வச்சுக்க தூள் தூளாக ஆகும். இது போட்டு அதுவும் தேங்காய் வைக்கிறது கூட எப்படி தெரியுமா, நடு வீட்டில் அந்த கண்ணு இருக்குது ரைட்டில் வைங்க, கண்ணு இல்லாத அந்த லெஃப்டில் வைங்க, இலை தாண்டாதீங்க. என் ஹைட்டுக்கு இலை தாண்டாமல் தேங்காய் கீழே வைக்கவே முடியாது. அப்புறம் கற்பூர தட்டாவே எடுத்துப்பாங்க, நம்ம பெல் அடிக்கணும். அது ரொம்ப கொடுமை. பெல் அடிச்சிங்கன்னா ஒரு கையில் பெல்லு, ஒரு கையில் கற்பூரம். ஏன்னா அந்த அம்மா அணையறதுக்கு முன்னால் அதை போடணும். வெறும் எடுபுடி. நான் ஒரு நாள் கூட பூஜையில் சாமி கும்பிட்டதே இல்லை. இவ்வளோ வேலை நானே பண்ணின்னு இருக்கேன். அவன் அப்படியே சாமி கும்பிட்டுட்டுங்க கடைசியாக இவ்வளோ பெரிய கற்பூரத்தை வச்சு கீழே வச்சுட்டு என்ன பண்ணுவான், கற்பூரம் அணையிற வரையும் பெல் அடிக்கிறதை நிறுத்தக்கூடாதுட்டு வெளில போயிடுவான். தனியாக நின்று ஆட்டி நிற்பேன் பெல்லு. சொல்லி வச்ச மாதிரி கற்பூரம் அணையவே அணையாதுங்க. திட்டுவாங்க. ஏன்னா வேர்க்கும், ஒரு ஃபேனெல்லாம் இல்லை இல்லை பூஜை ரூமில் சார் அணையில அணையில அணையில, இது ஒரு பூஜையா சார்? அவளை பார்த்தா ஹாலில் போய் ஏசியில் போட்டு உட்காந்துப்பா. இதுதான் இவங்க பக்தி நெறியெல்லாம் வளர்க்கறது இல்லை. பக்தி நெறியை வளர்ப்பது என்றால் அன்றும் இன்றும் என்றும் ஆண்களால் மட்டும்தான் முடியும். ஏனென்றால் அவர்கள்தான் தொண்டுக்காக எதையும் இழக்க தயாராக இருப்பார்கள் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சுருக்கமான ஒரு தீர்ப்பு சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பெருவாரியா இந்தியாவில் யாரும் தீர்ப்பை மதிக்கிறதே இல்லை.
நமக்கு வழக்கில் இருக்கிற ஆர்வம் வந்து தீர்ப்புல கிடையாது. ரெண்டு விஷயம், ஆண்கள் பக்தியை வளர்த்திருக்கிறாங்களா இல்லையா? 63 நாயன்மார்களை எடுங்க, ஆழ்வார்களை எடுங்க, பின்னால வந்த ரமணர், ராமகிருஷ்ணர், வள்ளலார், தாயுமானவர், இப்படியெல்லாம் ஒரு பட்டியலை எடுங்க. நியூமரிக்கலி, அதாவது எண்ணிக்கையினுடைய அடிப்படையில பார்த்தா ஆண்களுடைய பட்டியலுடைய நீளம் ரொம்ப அதிகம். ஆனா 11 ஆழ்வார்கள் இருக்கிற இடத்துல ஒரே ஒரு ஆண்டாள் பெண் இருக்கிறார். ஆனா என்ன சொல்லுவாங்க தெரியுமா வைஷ்ணவத்துல, 11 ஆழ்வார்களுடைய பாடல்களை ஒரு தட்டுல வச்சுட்டு ஆண்டாளுடைய பாடலை ஒரு தட்டுல வச்சா சமமாயிடும்பாங்க. ஏன்னா 5 குடிக்கு ஒரு சந்ததியாய் எல்லா ஆழ்வார்களுக்கும் அவதான் வாரிசு. அப்ப ஆண்டாளும் அவ்வளவு, அதாவது பிறப்பிலிருந்து வளர்ப்பு வரையிலே பேதமர, எப்படி திருத்துழாய் போலே ஒரு துளசி மாதிரி முதல் இலையிலேந்து நறுமணத்தோடு இருப்பது ஆண்டாள் அப்படின்னு. சைவத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா காரைக்கால் அம்மையாருக்கு கொடுத்த இடம் வேற யாருக்குமே கிடையாது. இதையெல்லாம் அவங்க எடுத்து அழகா எடுத்துரைத்தார்கள் அவங்க தரப்புலேருந்து பேசும்போது. இவங்க தரப்புலேருந்து பேசும்போது ஆண்களுடைய பெருமையை எடுத்துரைத்தார்கள். இப்ப நம்ம எப்படி முடிவுக்கு வர்றது? இப்போ ஒரே ஒரு நபரை எடுத்துக்கிறேன், அதுல இருந்து நான் போறேன். பழைய ஆழ்வார்கள் நாயன்மார்கள் இவங்கெல்லாம் செஞ்சதை விட உலகத்துல இந்து மதத்தை வளர்ப்பதற்கு பக்தி நெறியை எடுத்து நிறுத்துறதுக்கு ஒரு ஆச்சரியமான மனிதர் வந்தாரு. யாரு? விவேகானந்தர். இப்ப இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள வளர்த்தாங்க, அதிகபட்சம் இந்தியாவுக்குள்ள வளர்த்தாங்க. ராமானுஜர், ஆதிசங்கரர், மத்வாச்சாரியார் எல்லாரும் இங்க இந்தியாவுக்குள்ள வளர்த்தாங்க. ஆனா இந்த இந்து மதத்தினுடைய பெருமையை அகில உலக அளவுல கொண்டு போய் நிறுத்தின ஒரு பிற்கால மனிதர் அப்படின்னு சொன்னா சுவாமி விவேகானந்தருக்கு நிகரா ஒருத்தர் சொல்ல முடியுமா? அப்ப இப்படி தீர்ப்பு சொல்லுவோமா? பக்தி நெறியை என்னதான் பெண்கள் வளர்த்தாலும் உலகம் முழுவதும் விவேகானந்தர் வளர்த்ததால் ஆண்களேன்னு நான் தீர்ப்பு சொல்லாமா? ஒரே ஒரு கேள்வி, விவேகானந்தர் அமெரிக்கா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நடந்த ஒரு சம்பவம். விவேகானந்தர் அமெரிக்கா போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஜெய்ப்பூர் சமஸ்தானத்துல அவருக்கு வரவேற்பு கொடுக்கிறாரு அந்த மன்னர். அரண்மனையில தங்கி இருக்கிறாரு. அவருக்கு வரவேற்பு நிகழ்ச்சி தொடங்க போகுது. அவரை வந்து கூப்பிடுறாங்க, வாங்க அப்படின்னு. அவர் என்ன கேட்டாரு? நிகழ்ச்சி நிரல் என்னன்னு கேட்டாரு. உங்க வரவேற்புக்கு முன்னாடி இந்த ஊர்லயே சிறந்த பாடகி, அவங்க நாட்டியமா ஆடுவாங்க, அவங்க பாடுறாங்க, 1 மணி நேரம் அவங்க பாடுவாங்க, அவங்க யாருன்னு கேட்டார். ஒரு பெண்மணியோட பேரை சொல்லி, அவங்க தான் அந்த ஊர்லயே ரொம்ப புகழ்பெற்ற பெண்மணி, அவங்க பாடுவாங்க. ஆனா மன்னிச்சுக்கங்க, நான் வந்து எப்போதுமே ஜாதி குலம் இதெல்லாம் பார்க்கிற ஆள் இல்ல, வரலாறு சொல்ல வேண்டியிருக்கேன்னு சொல்றேன். தாசி குலம் அவங்க.
அந்த ஊர்ல அவங்க தாசி குலம்னு எல்லாருக்குமே தெரியும், அந்த காலத்துல அது இருந்தது. அந்த பெண்மணி தான் உங்களுக்கு முன்னாடி 1 மணி நேரம் பாட போறாங்கன்னு உடனே விவேகானந்தருக்கு கோபம் வந்துருச்சு. ஏன் உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? நான் ஒரு துறவி, அந்த அம்மா தாசி குலத்தை சார்ந்தவங்கிறீங்க, அவங்க முதல்ல பாட போறாங்கிறீங்க, வரவேற்புக்கு வேற ஆளே உங்களுக்கு கிடைக்கலையா பாட்டுக்கு? நான் வர முடியாது, அந்த அம்மா பாட வேண்டிய அவசியம் கிடையாது, நேரா விழாவை தொடங்குங்க அப்படிங்கிறார். நேரா போய் அந்த அம்மா உட்காந்துட்டாங்க. அவங்க கிட்ட சொல்றாங்க, நீங்க பாட வேண்டாமா, விவேகானந்தர் வரணும்னா நீங்க பாடக்கூடாதுன்னு சொல்றாரு, அதனால நீங்க பாட வேண்டாம் அப்படின்னாங்க. அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? நத்திங் டூயிங், எனக்கு இன்னும் 1 மணி நேரம்னு போட்டிருக்குது, நான் பாடுவேன், அவர் வந்தா வராரு, வராட்டி போறாரு, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, நான் பாடிட்டு தான் போவேன்ட்டாங்க. இந்த பெண்மணி பாடுறாங்க, சிங்கம் மாதிரி அவர் அங்க நடக்கிறாரு, அப்படி உலாவிக்கிட்டு இருக்கிறார் விவேகானந்தர். இந்த அம்மா எவ்வளவு பெரிய அறிவாளி தெரியுங்களா? அந்த அம்மா பாட்டு ஒண்ணு பாடுனாங்க. அந்த பாட்டை நான், எனக்கு இசை தெரியாது, ஆனா அந்த பாட்டோட கருத்தை மட்டும் சொல்றேன் பாருங்க. அந்த அம்மா சொன்ன பாட்டோட வரி என்னன்னு கேட்டா, நம்முடைய மக்கள் கடவுள் சிலை ஐம்பொன்னாலே செய்யப்பட்டிருக்கிற பித்தளையாலே செய்யப்பட்டிருக்கிற சிலையை பெரிதாக நினைத்து நம்முடைய மக்கள் வணங்குவார்கள். ஆனால் கசாப்பு கடையிலே ஆடு வெட்டுகிற அரிவாளை பார்த்தால் அருவருப்பாக அதை மட்டம் என்று நினைப்பார்கள். இது மக்களுடைய இயல்பு. கரெக்டா? கோயிலில் இருக்கிற பித்தளையில் செய்யப்பட்ட சிலையை பார்த்தால் வணங்குவார்கள், கசாப்பு கடையிலே ஆடு வெட்டுகிற அரிவாளை பார்த்தால் மட்டமாக நினைப்பார்கள். ஆனால் ஒன்றே ஒன்று, எல்லாவற்றையும் தங்கமாக்கக்கூடிய ஒரு மூலிகை ஸ்பரிசவேதின்னு பேரு. அந்த ஸ்பரிசவேதிங்கிற அந்த கல் இருக்குல்ல, பாரஸ் அப்படின்னு ஒரு கல் அது. அந்த பாரஸ்ங்கிற கல் எப்படின்னு கேட்டா, இரும்புல பட்டா இரும்பு தங்கமாயிடும், பித்தளையில பட்டா பித்தளை தங்கமாயிடும், வெங்கலத்துல பட்டா வெங்கலம் தங்கமாயிடும். எல்லாத்தையும் தங்கமாக்கக்கூடியது பாரஸ்கல். இந்த பாட்டு வருது அப்படியே எப்படின்னா, மூட ஜனங்கள் அரிவாளை மட்டமாக நினைப்பார்கள், வெண்கல சிலையை பித்தளை சிலையை உயர்வாக நினைப்பார்கள். ஆனால் பாரஸ்கல் மட்டும் அப்படி நினைக்காது. ஏனென்றால் அதற்கு தெரியும், எது எப்படி இருந்தாலும் தன்னால் அதை தங்கமாக மாற்றிவிட முடியும் என்று தெரிவதால் பாரஸ்கல் ஒருபோதும் அப்படி நினைக்காது. இப்ப பாட்டோட அடுத்த வரி பாருங்க. நான் கசாப்பு கடை அரிவாள் தான், நீ உண்மையான பாரஸ்கல்லாக இருந்தால் என்னை பார்த்து ஏன் பயப்படுகிறாய்?
நான் அருவருக்கத்தக்க கசாப்பு கடை அறிவாள் தான். நீ உண்மையான பாரஸ்கல்லாக இருந்தால் என்னை பார்த்து ஏன் பயப்படுகிறாய்? என்னை தங்கமாக்க முடியும் என்ற தைரியம் உனக்கு இருந்தால் நீ ஏன் என்னை பார்த்து பயப்படுகிறாய்? இது வேற ஒரு ஞானி கடவுளை பார்த்து பாடுறது. நான் மட்டமான ஆளுதான், ஆனா நீ எல்லாரையும் ஒசத்துறவன், என்னை ஏன் ஒதுக்குற அப்படின்னு கடவுளை பார்த்து பாடின பாட்டு. அந்த பாட்டை அந்த அம்மா பாடின உடனே விவேகானந்தர் காதுல போய் விழுந்தது. ஆமா, நம்ம அவளை தாசி குலம்னு சொல்லி அருவருப்பா பேசினது தப்பு தானே. நான் உண்மையான துறவியா இருந்தா அவளை பார்த்து ஏன் கவலைப்படணும்? அங்கேருந்து சிங்கம் மாதிரி நேரா நடந்து வந்தாரு. இந்த அம்மா பாடிக்கிட்டு இருந்தாங்க. பாட்டை முடிச்ச உடனே அந்த பெண்மணியை கையை கூப்பி வணங்கிக்கிட்டு விவேகானந்தர் சொன்னாரு, இந்த காவி துணியை மேல எடுத்து காமிச்சு, என் குருநாதர் பகவான் ராமகிருஷ்ணர் எனக்கு காவி கொடுத்தார், நீதான் எனக்கு உண்மையான துறவு கொடுத்தாயின்னு. அது என்ன உண்மையான துறவு? நல்ல ஞானம் அடைந்தவர்கள் எல்லாவற்றையும் சமமாக நினைக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, இது உயர்ந்தது இது தாழ்ந்ததுன்னு பேசுனா அவன் ஞானம் அடையாதவன் அர்த்தம். சமதிருஷ்டின்னு பேரு. பகவத்கீதையில அதுக்கு சமதிருஷ்டி அப்படின்னு பேரு. துவந்த நிலை, அதாவது ரெண்டு நிலையில இது ரொம்ப ஒஸ்தி இது ரொம்ப மட்டம் அப்படிலாம் யாரு நினைக்கலையோ, சமதிருஷ்டியோட யார் இருக்கிறானோ அவன்தான் பண்டிதன். பகவத்கீதையில இருக்குது. அப்போ எல்லாரையும் அவங்க ஏதோ ஒரு தாழ்ந்த இடத்துல இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு சூழ்நிலை வறுமையில இருக்கலாம், இல்ல எதுவா இருந்தாலும் அதை சமமா நினைக்கக்கூடிய பக்குவம் வர்றவன் ஞானி ஆகிறான். இப்போ உலகத்தையே மாற்றியது ஒரு ஆண், யாரு? விவேகானந்தர். அந்த விவேகானந்தரையே ஒரு புரட்டு புரட்டுனது யாரு அப்படின்னு பார்த்தா தாசி குலத்திலேருந்து வந்த ஒரு பெண்ணு. யோசிச்சுக்கோங்க. இப்ப நம்ம எப்படி தீர்ப்பு சொல்றது? அப்ப நெறியை வளர்த்தவர்கள்னு சொல்லி ஆண்னு சொல்றதா பெண்ணுன்னு சொல்றதா? இது உங்க முன்னாடி நான் வச்சிருக்கிற கேள்வி. இப்ப இன்னொன்னு கேட்கட்டுமா? ஆணா இருந்தாலேயே பக்தி நெறிய வளர்த்துள்ளான்னா ஆழ்வார்கள் தன்னை ஏன் பெண்ணை ஆக்கிக்கிட்டு பாடணும்? திருஞான சம்பந்தர் என் வெள்வளை சோரன்னு பாடுறாரு. ஆம்பளையா இருக்கிற ஞான சம்பந்தர் தன்னை ஏன் காதலியா மாத்திக்கிட்டு பாடணும்? நம்மாழ்வார் பராங்குச்ச நாயகி பரகால நாயகின்னு தன்னை பெண்ணா மாத்திக்கிட்டு பாடுறாரு, ஏன் பாடணும்? உங்களுக்கு உச்சம் சொல்லட்டுமா? பகவான் ராமகிருஷ்ணர் பக்தியில நான் பெண்ணா இருந்து கும்பிட்டா அந்த அன்பு நல்லா இருக்கும்னு தன்னை ராதையா நினைச்சுக்கிட்டு கண்ணனை உபாசிக்கிறார். இவர் தினம் காலையில சிவப்பு பட்டு புடவையை கட்டிக்கிட்டு பூ பறிப்பாரு. அந்த பூவை எடுத்து கிருஷ்ணனை பாடிக்கிட்டே போய் கிருஷ்ணனுக்கு போடுவாரு. தன்னை பெண்ணாவே நினைச்சாரு, பெண்ணாவே பாவிச்சாரு. சார் திடீர்னு கோயிலுக்கு வரல அவரு.
ஒரு 4-5 நாள் கழிச்சு கோயிலுக்கு வர்றாரு. அப்ப கிருஷ்ணன் கோயில் பூஜாரி கேட்டாரு, என்ன உங்களை ஒரு 3-4 நாளா கோயிலையே காணுமே, ஏன் வரல அப்படின்னு கேட்டாரு. அந்த ராதை வடிவத்துல பெண்ணாவே இருந்த ராமகிருஷ்ணர் சொல்றாரு, நான் கோயிலுக்கு வர முடியாது, ஏன்னா வீட்டு விளக்காக இருந்தேன். என்னங்க, ஒரு ஆணுக்கு எப்படிங்க வீட்டு விளக்கு வரும்? அப்போ பாவனையில அந்த பெண்ணினுடைய உச்ச நிலைக்கு போற போது ராமகிருஷ்ணர் நான் வீட்டு விளக்கா இருந்தேன், அதனால நான் கோயிலுக்கு வரலேங்கிறாரு. அப்போ பெண்கிற பாவனையில போனாதான் பக்தியை உயர்வா அடைய முடியும் என்று ராமகிருஷ்ணன் நினைச்சதால தானே அப்படி ஒரு நிலைக்கு போறாரு. இப்ப நான் ஆணையும் சொன்னேன் பெண்ணையும் சொன்னேன். இப்ப தீர்ப்பு சொல்லி முடிக்கிறேன். ஆண் பெண் அப்படிங்கிற பேதம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பக்தி முழுமையா வராதுங்க. ஏன்? ஒரு ஆணுக்கு பெண்ணை பார்த்த உடனே ஒரு காம உணர்வு வருதா வரலையா? நீங்க என்ன வேணாலும் பேசலாம், ஒரு பெண்ணோட மட்டும்தான் வாழலாம் அப்படிலாம் சொல்லலாம், உண்மைதான். ஆனா ஒரு அதிர்வு வருதா வரலையா? ஒரு அழகான பொண்ணை பார்த்த உடனே ஒரு ஆம்பளை பையனுக்கு ஒரு அதிர்வு வருமா வராதா? காம உணர்ச்சி வருமா வராதா? நான் கூட சொல்றது உண்டு, டேய் தம்பி, 16 வயசுல உனக்கு அது மாதிரி ஒரு பொண்ணை பார்த்த உடனே உடம்புல ஷாக் அடிக்கலன்னு சொன்னா உன் உடம்புல ஏதோ கோளாறுன்னு அர்த்தம். 65 வயசுலயும் அதே ஷாக் வருதுன்னா உன் புத்தியில ஏதோ கோளாறுன்னு அர்த்தம். கரெக்டா சார்? பருவ வயதுல ஒரு பொண்ணை பார்க்கிற போது ஒரு பையனுக்கு ஒரு படபடப்பு வராதா? பருவ வயதுல ஒரு ஆணை பார்க்கிற போது ஒரு பெண்ணுக்கு ஒரு படபடப்பு வராதா? நல்ல கவனிங்க. அந்த காதல் வந்துடுறதாலதான் மனுஷன் என்ன பண்றான், ஆணும் பொண்ணு இணையறான், புள்ள பெத்துக்கிறான், அதுக்கு சொத்து சேர்க்கிறான். கடவுள்ங்கிறதையே நினைக்காம என் பொண்டாட்டி, என் புள்ள, என் பேர புள்ள, பைத்தியம் மாதிரி அதுக்கு சொத்து சேர்த்துக்கிட்டு அப்படியே செத்து போறான். இப்ப நல்ல கவனிங்க, இறைவனை அடைகிற பக்தி நெறிக்கு தடையாக இருப்பது எதுன்னு கேட்டா ஆண் பெண் அப்படிங்கிற ஒரு உணர்வு. ஆனா ஆண் பெண்கிற எண்ணத்தை தாண்டி, அதாவது பால் உணர்ச்சி, அந்த பால் உணர்ச்சியை கடந்துட்டா பக்தி நெறியோட உச்சத்துக்கு போக முடியும். இப்ப தலைப்பு எப்படி இருக்குது? பக்தி நெறியை பரப்பியவர்கள் ஆண்களா பெண்களான்னு இருக்குது. நான் ரிவர்ஸ்ல சொல்றேன், தன்னை ஆண் என்பதை எவன் மறந்தானோ அவன்தான் பக்தியின் உச்சத்துக்கு போக முடியும். தன்னை பெண் என்பதை எவள் மறந்தாலோ அவதான் பக்தியின் உச்சத்துக்கு போக முடியும். அப்போ ஆண் பால் பெண் பால் என்பது உடம்புக்கு உண்டு, ஆண் பால் பெண் பால் என்பது ஆன்மாவுக்கு கிடையாது. எங்க ஆத்மாவுக்கு எங்கேயாவது ஆண்பால் பெண்பால் உண்டா? சரீரத்துக்கு உண்டு. ஆனா ஆத்மாவுக்கு ஆண்பால் பெண்பால் உண்டா? கிடையாது. அப்ப நான் எப்படி தீர்ப்பு சொல்றது? பக்தி நெறியை பெரிதும் வளர்த்தவர்கள் ஆண்கள் என்றும் சொல்ல முடியாது, பெண்கள் என்றும் சொல்ல முடியாது. பக்தி நெறியை பெரிதும் வளர்த்தவர்கள் பக்குவப்பட்ட ஆன்மாக்களே. அதற்கு ஆண்பாலும் இல்லை பெண்பாலும் இல்லை என்பதால் பக்தி நெறியை பெரிதும் வளர்த்தவர்கள் பக்குவப்பட்ட ஆன்மாக்களே என்பதை தீர்ப்பாக சொல்லி அருமையான ஏற்பாடு செய்த அனைத்து உள்ளங்களுக்கும், பேரூர் செயல் அலுவலர் அவர்களுக்கும், பேரூர் அறங்காவலர்கள் அத்துணை பேருக்கும், இந்த அறநிலையத்துறையை சார்ந்து பணிபுரிந்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கும், இறைவனை பூஜிக்கின்ற அன்பர்களுக்கும், சிவாச்சாரிய பெருமக்களுக்கும், தேவாரம் ஓதுகிற அத்துணை பெரியோர்களுக்கும், பனியிலும் கூட இந்த பக்தியோடு காத்திருக்கிற உங்களுக்கும் பணிவன்பான வணக்கத்தை சொல்லி, பக்தி நெறியை பெரிதும் வளர்த்த பெருமை சரீர பிரஜை இல்லாத ஆன்மாக்களுக்கு மட்டுமே பக்தி நெறியை பெரிதும் வளர்த்த பெருமை. நன்றி, வணக்கம்.